எலக்ட்ரானிக்ஸ் உலகத்துல ஒரு பாகத்தோட சூப்பர் பவரே அதோட பிரேக் டவுன் ஆகிற திறமைதான்னு சொன்னா எப்படி இருக்கும்? வாங்க, இந்த ஜீனர் டயோட் பத்தின சுவாரஸ்யமான விஷயத்த விரிவா பார்க்கலாம். பொதுவா பிரேக் டவுன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே நமக்கு என்ன தோணும்? ஏதோ ஒன்னு உடஞ்சு போச்சு, வேலை செய்யல, ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு தான் நினைப்போம் இல்லையா? ஆனா நம்ம ஜீனர் டயோட் விஷயத்துல இந்த பிரேக் டவுனுங்கிறது ஒரு கோளாறு கிடையாது, அது ஒரு கொண்டாட்டம். அதுதான் அதோட தனித்துவமான சூப்பர் பவரே. சரி, இந்த விதிகளை மீறுகிற ஹீரோவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எலக்ட்ரானிக்ஸ்ல இருக்கிற ஒரு முக்கியமான விதியை புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சாதாரண டயோட் எப்படி நடந்து கொள்ளும்னு பாப்போம்.
ஒரு சாதாரண டயோட ஒரு ஒன் வே ரோடு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. கரண்ட்டை ஒரே ஒரு திசையில மட்டும்தான் போக விடும். ஒருவேளை கரண்ட் தப்பி தவறி எதிர்பக்கமா வர முயற்சி பண்ணா உடனே நோ என்ட்ரி போர்டு போட்டு தடுத்துடும். இதை தான் டெக்னிக்கலா ஃபார்வர்ட் பயாஸ்ல வேலை செய்யுதுன்னு சொல்றோம்.
இப்போ நம்ம கதையோட நாயகனை பாப்போம். இந்த ஒன் வே ரூலை உடைக்கிறதுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு பாகம் இது.
ஜீனர் டயோட் ஒரு வித்தியாசமான ஆள். மத்த எல்லா டயோட்களும் ஃபார்வர்ட் டைரக்ஷன்ல போகும்போது இது மட்டும் தைரியமா நோ என்ட்ரி போர்டை உடைச்சிட்டு ரிவர்ஸ்ல, அதாவது ரிவர்ஸ் பயாஸ்ல வேலை செய்யறதுக்காகவே டிசைன் செய்யப்பட்டிருக்கு.
இதோட அடையாளத்தை பாருங்களேன். சர்க்கியூட் சிம்பல்ல ஒரு சின்ன Z மாதிரி ஒரு வளைவு தெரியும். இதுதான் ஜீனர் டயோடுன்னு சுலபமா கண்டுபிடிக்கிறதுக்கான க்ளூ. பக்கத்துல இருக்கிற சர்க்கியூட்ல அது எப்படி ரிவர்ஸ்ல, அதாவது தலைகீழா இணைக்கப்பட்டிருக்குன்னு கவனிங்க.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த பிரேக் டவுன் சூப்பர் பவர் நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
இப்போ நீங்க பாக்குற இந்த வரைபடம் தான் ஜீனர் டயோடோட முழு ஜாதகமே. இது அதோட விஐ பண்பு வரைபடம். சிம்பிளா சொல்லணும்னா வோல்டேஜ் மாறும்போது கரண்ட் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிற மொத்த கதையும் இதுல இருக்கு.
முதல்ல இந்த வரைபடத்தோட மேல் வலது பகுதிக்கு போவோம். இதுதான் ஃபார்வர்ட் பயாஸ் பகுதி. இங்க நம்ம ஜீனர் ரொம்பவே நல்ல பிள்ளையா நடந்துக்கும்.
ஆமாங்க, ஃபார்வர்ட் பயாஸ்ல ஜீனர் டயோடு ஒரு சாதாரண டயோடு மாதிரி தான். எந்த ஒரு ஸ்பெஷலும் கிடையாது. கரண்ட்ட ஒரு வழியில ரொம்ப அழகா போக விடும். ஒரு சட்டத்தை மதிக்கிற குடிமகன் மாதிரி.
இப்போ வாங்க வரைபடத்தோட கீழ் இடது பகுதிக்கு வருவோம், அதாவது ரிவர்ஸ் பயாஸ் பகுதிக்கு. இங்கேதான் ஜீனரோட அசல் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது.
ரிவர்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் வர வரைக்கும் ஜீனர் டயோடு கொஞ்சம் கூட அசையாது. கரண்ட்ட உள்ளவியே விடாது. ஒரு பூட்டின கதவு மாதிரி. ஆனா எப்போ அந்த மேஜிக் நம்பர், அதாவது ஜீனர் வோல்டேஜ தொடுதோ, அப்போ பூம், திடீர்னு கதவை திறந்து விட்டு கரண்ட்ட கட்டுக்கடங்காம பாய வைக்கும்.
இந்த விசெட், அதாவது ஜீனர் வோல்டேஜ் தாங்க எல்லாமே. இது ஒரு சாதாரண நம்பர் கிடையாது. ஒவ்வொரு ஜீனர் டயோடும் ஒரு குறிப்பிட்ட விசெட் மதிப்போட ரொம்ப ரொம்ப துல்லியமா தயாரிக்கப்படுது. இதுதான் அதோட அடையாளமே.
சரி, ஒரு கேள்வி வருது இல்லையா? ஜீனர் டயோடுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ்ல கரெக்டா பிரேக் டவுன் ஆகுற சக்தி கிடைக்குது? அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல பாப்போம்.
இந்த கேள்விக்கான பதில் டோப்பிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒளிஞ்சிருக்கு. அதுதான் இந்த சூப்பர் பவரோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட்.
யோசிச்சு பாருங்க, சாதாரண டயோட விட ஜீனர் டயோட்ல பல மடங்கு அதிகமா டோப்பிங், அதாவது சில அசுத்தங்கள் சேர்க்கப்படுது. இந்த அதிகப்படியான டோப்பிங் அதுக்குள்ள இருக்கிற டிப்ளீஷன் லேயர் அப்படிங்கிற தடைய ரொம்ப மெல்லிசா ஆக்கிடுது. தடை மெல்லிசா இருக்கிறதுனால குறைஞ்ச வோல்டேஜ் கொடுத்தாலே போதும், அது பிரேக் டவுன் ஆகிடுது.
இன்னும் கொஞ்சம் ஆழமா போனோம்னா இந்த பிரேக் டவுன்லயே ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஜீனா பிரேக் டவுன், இன்னொன்னு அவலான்ச் பிரேக் டவுன். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம்.
இந்த வரைபடத்தை நல்லா கவனிங்க. ஜீனர் பிரேக் டவுன் எவ்ளோ கூர்மையா ஒரு செங்குத்தான பாறை மாதிரி இருக்குன்னு பாருங்க. ஆனா அவலான்ச் பிரேக் டவுன் கொஞ்சம் கொஞ்சமா வளைஞ்சு போகுது. இதுக்கு காரணம் இது ரெண்டும் நடக்கிற விதமே வேற.
இந்த அட்டவணை எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லுது. அதிக டோப்பிங், மெல்லிய தடை இருந்தா அது ஜீனர் பிரேக் டவுன். இது குறைஞ்ச வோல்டேஜ்ல நடக்கும். அதுவே குறைவான டோப்பிங், அகலமான தடை இருந்தா அது அவலான்ச் பிரேக் டவுன். இதுக்கு அதிக வோல்டேஜ் தேவைப்படும். சிம்பிள். ஆஹா, நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜீனர் டயோட் பிரேக் டவுன் ஆகும்போது அது வீணா போகல, அது அதோட வேலைய மிக சரியா செய்யுதுன்னு அர்த்தம். அது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட, துல்லியமான, கணிக்கப்பட்ட ஒரு பிரேக் டவுன்.
இந்த தனித்துவமான திறமையால நம்ம மொபைல் சார்ஜர்ல இருந்து பெரிய பெரிய பவர் சப்ளை யூனிட் வரைக்கும் வோல்டேஜ ஒரு குறிப்பிட்ட அளவுல நிலையா வச்சுக்க இது ரொம்ப உதவுது. யோசிச்சு பாருங்க, ஒரு பாகத்தோட தோல்வி மாதிரி தெரிஞ்ச ஒரு விஷயம் எப்படி ஒரு முக்கியமான தொழில்நுட்பத்துக்கு அடித்தளமா இருக்குன்னு. சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா?